அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். காஷ்மீரின் நவ்காம் காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த வெடிமருந்துகள் வெடித்து சிதறிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். வெடிமருந்துகள் வெடித்து சிதறிய பதற வைக்கும் காட்சி வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்திகளையும் காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் ராம்குமார், இது குறித்தான முழு விவரங்கள்.
கடந்த வாரம் டெல்லி செங்கோட்டையில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்து இதில் 13 பேர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த நிலையில Kashmir மாநிலம் ஜம்மு Kashmir ஸ்ரீநகர் புறநகர் பகுதியான இருக்கக்கூடிய நௌகாமில் உள்ள காவல் நிலையத்தில் நேற்று நள்ளிரவு ஏற்பட்ட தற்செயலான குண்டுவெடிப்பில 9 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 29 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ஹரியானாவின் பரிதாபாத்திலிருந்து வெள்ளைக்காலர் என்ற பயங்கரவாத அமைப்பு வழக்கு தொடர்பாக கைப்பற்றப்பட்ட பெரிய வெடிபொருட்கள் மாதிரிகளை நௌகாம் காவல் நிலையத்தில் வைத்து தடய அறிவியல் குழு அதிகாரிகள் பிரித்தெடுக்கும் போது இந்த குண்டுவெடிப்பு என்பது நிகழ்ந்திருக்கிறது. அந்த சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. அருகில் உள்ள வீடுகளில் இருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளிலும் இது போன்ற இந்த குண்டுவெடிப்பு காட்சிகள் என்பது வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 300 மீட்டர் அளவிற்கு இந்த குண்டுவெடிப்பு சத்தம் என்பது அப்பகுதி மக்களுக்கு நிகழ்ந்திருக்கிறது. குண்டுவெடிப்பு நிகழ்ந்த இடத்திலிருந்து கடுமையான புகை எழுந்ததால் தீயணைப்பு வீரர்கள் அந்த தீயை அணைக்க போராடி இருக்கிறார்கள். மற்றும் ஒரு வீடியோ வந்து காட்சியை பதிவாகி இருக்கிறது. தரையில் இருந்த குப்பைகள், அந்த குண்டுவெடிப்பில் அருகே இருந்த வீடுகளில் இருந்த குப்பைகள், அதே போல வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தும் சிதறி கிடந்தது. அதே போல பல்வேறு அந்த பகுதி முழுவதும் வந்து தீ விபத்து ஏற்பட்டு பல்வேறு இடங்கள்ல தீப்பிடித்து இருந்ததை காட்சியை காண முடியுது. சுமார் 300 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வீடுகளில் உடல் பாகங்கள், அதாவது குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருந்த அந்த இடத்திலிருந்து உடல் பாகங்கள் வீடுகள் அருகில் வந்து இருந்திருக்கிறது. இது குடியிருக்கும் மக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்பகுதி முழுவதுமே புகை மூட்டமாக இருக்கிறதுனால அந்த அருகே, அதாவது குண்டுவெடிப்பில் காயமடைந்தவர்களும் உடல் பாகங்களை இழந்தவர்களையும் கண்டுபிடிக்கும் முயற்சியில இருக்காங்க. குறிப்பாக ஜம்மு Kashmir நௌகாமில் அந்த குண்டு வெடிப்பொருட்களை பிரித்தெடுக்கும் போது இந்த வெடிகுண்டு விபத்து என்பது நிகழ்ந்திருக்கிறது. பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அந்த நௌகாம் காவல் நிலையம் அருகே உள்ள குடியிருப்பு வாசிகள் மிகுந்த அச்சத்தில் உள்ளாகி இருக்கிறாங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.